திருப்பாவை பாடல்களும் விளக்கமும் பாடல் இருபத்தாறு மாலே மணிவண்ணா ராகம் குந்தல வராளி மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் சேவனர்கள் வேண்டவன கேட்டியல் யாலத்தை எல்லாம் நடுங்க பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையனவேசால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாறை கோல விளக்கே கொடியே விதானமேலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் பொருள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே நீலக்கல் நிறத்தவனே பெரிய கடலில் ஆலலையில் மிதப்பவனே பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கரி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் விளக்கம் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தியிருக்கிறார் இந்த சங்கின் கதையை கேளுங்கள் பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனை என்ற முனிவரின் மகனைக் கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான் கிருஷ்ணர் அவரிடம் மாணவராகச் சேர்ந்தார் குருதட்சணையாக தன் மதனைக் கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீபனை முனிவர் உத்தரவிட்டார் கிருஷ்ணரும் பஞ்சசனைக் கொன்று அவனை சந்தாக மாற்றி தனது கையில் வைத்துக் கொண்டார் அசுரசந்தை என்பதால் தான் குருக்ஷேத்திர களத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின